மாறன் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா கிட்ட மாறன் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. செம பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து கால் வருது. ராகவன் கிட்டேருந்து ஃபோன் பண்ணி மாறன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அப்பா வந்து ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்கடா அப்படின்னோடனே, என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னோன்னே, டேய் முதல்ல வந்து நான் கிளம்பி அங்கே வரேன் அப்படின்னோடனே, நீ ஒன்றும் வர வேணாம், அப்பாவுக்கு தெரியாமல் நான் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, சரி என்ன விஷயம் அப்படின்னோடனே, டேய் இந்த கல்யாணத்தை எப்படியா நிப்பாட்டிடுறா அப்படின்னோடனே, போனால் போயிட்டு போது எல்லோரும் கேட்குறது தாண்டா, பல்ல கடிச்சிட்டு கொடுத்துட்டா வீரா சந்தோஷமாக இருப்பாள், நீ நினைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம், வீரா வந்து கேரக்டருக்கு வந்து அவள் பொசுக்கு பொசுன்னு கோவப்படுவா, அவள் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, இந்த குடும்பம் வந்து செட் ஆகாதுடா, மேற்கொண்டு வந்து அவள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவள் வந்து கஷ்டப்பட்டான்னா நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, ஏற்கனவே அப்பா வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து உதவி செய்யணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, மேற்கொண்டு இப்படி ஒரு பிரச்சனைன்னா அவரால் நிம்மதியே இழந்துருவார், அதனால் வேணாம் இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாண்டா அப்படின்னோடனே, சரி அப்பா கூப்பிட்றாரு ஃபோனை வைக்கிறேன்ட்டு வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் இந்த விஷயத்தை எப்படியாவது அவகிட்ட சொல்லணுமே, எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து வீரா வந்து அவங்க ஸ்டாஃப் எல்லோரும் கூடயும் வந்து மொட்டை மாடியில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மாறன் வந்து நினைக்கிறாங்க. நினைக்கிறத பார்த்தோன்னா வீராக்கு வந்து விக்கல் வர ஆரம்பிச்சிருது. செம க்யூட்டாக இருந்துச்சுன்னு சொல்கிறான். டக்குன்னு பார்த்து முறைக்காத, நான் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அங்கே உள்ள ஸ்டாஃப் எல்லோரும் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை தான் உங்களை நினைப்பாங்க போல் அப்படின்னு. அவன்லாம் என் கிட்டக்க கூட நெருங்க முடியாது, 24 மணி நேரம் உன்னை தானே நினச்சிக்கிட்டு இருக்கேன் வீரா அப்படின்னு மாறன் வந்து சொன்னோன்னே, இவன் தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பான் அப்படின்னு வந்து வீரா வந்து க்யூட்டாக பார்த்தோன்னே, வாங்க மாப்பிள்ளை சார், என்ன வீரா பார்க்க வந்தீங்களா அப்படின்னு டக்குன்னு சொன்னோன்னே எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சோன்னே பார்த்தா எங்கே வந்திருக்காப்லையா அப்படின்னோடனே, இல்லை இல்லை சும்மா சொன்னேன் அப்படின்னு. ஏன் இப்படி என்னை தேவையில்லாமல் வம்புழுக்கிற அப்படின்னு, விக்கல் நின்றுச்சா அதோட உட்காந்து சாப்பிட்ற வழியை பாரு அப்படின்ட்டு உட்காந்து சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்லாங்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் வந்து என்ன இவ விட்டு தனியாக பேசலான்னு பார்த்தா பேச முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீரா வர்றப்ப கடைக்கு வந்தோடனே உங்க அந்த சமயத்தில் கரெக்டாக ராமச்சந்திரன் வந்து மாறனுக்கு ஃபோனை போட்டு வீராவை அழைச்சிட்டு வீட்டுக்கு வா அப்படின்னோடனே சரின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக வந்து வீரா வராங்க. வந்தோடனே வந்து உன்கிட்ட வா கிளம்பி போகலாம் அப்படின்னு, எங்கே கூப்பிட்ற அப்படின்னோடனே, ஏன் நான் கூப்பிட்டா வர மாட்டேன், முன்னாடி வருவேன் இப்போல்லாம் வர முடியாது அப்படின்னு சொன்னோன்னா, அப்பா தான் கூப்பிட்டாங்க உன்னை அழைச்சிட்டு வர சொல்லி, என்ன விஷயம் அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உனக்கு சந்தேகமாக தான் ஃபோன் பண்ணி கேட்டுக்க அப்படின்னோடனே சரின்னு கிளம்பி வராங்க. வந்தோடனே வந்து வீரா வந்து ஆட்டோவில் ஏறுறாங்க. பைக்கில் வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. மாறன் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே ராமச்சந்திரன் வந்து டயர்டாக இருக்கிறத பார்த்தோன்னே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. கண்மணி வந்து அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப வீரா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. கண்மணி தெரியல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ராமச்சந்திரன் வந்து இனிமேல் நீ கடைக்கு வந்து வர வேணாமா, அதேமாதிரி ஆட்டோலாம் ஓட்டக்கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும், கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல சார், என்னால் கடைக்கெலாம் வராமல் இருக்க முடியாது, அதுவும் வந்து இப்போ முக்கியமான வந்து சேல்ஸ் அதிகமாகிட்டு இருக்கு, அந்த நேரத்தில் நான் வேலையை விட்டால் ஏம்மா அதை பற்றி உனக்கு என்னம்மா, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் நீ நாளைக்கு காலையிலேருந்து கடைக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க ஸ்ட்ரிக்டாக.
என்னம்மா கண்மணி, நீ சொன்னதை நான் சொல்லிட்டேன், உனக்கு ஓகேவா அப்படின்னு ஒரு போடு போட்டு விட்டுட்டாங்க. அப்போ தான் வந்து வீராக்கு வந்து தெரியுது கண்மணி தான் மறுபடியும் வந்து நான் வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்னு தெரிஞ்சோன்னே, ஆஹா இப்படி மாட்டி விட்டுட்டாரு, என்ன சொல்லி விட்ட சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. சரி நீ போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு மாறனை கொண்டு போய் விட சொல்லு அப்படின்ற. சரி மாறன் வந்து கிளம்பி பைக்கில் போகலான்னு கூப்பிட்றாங்க வீராவை. கூப்பிட்றப்ப வந்து இல்லை நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. வேணா ஆட்டோ பிடிக்கவா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் வந்து உன் கூட வரேன், இல்லைன்னா தேவையில்லாமல் அவருக்கு சந்தேகம் வரும், ஆனால் அதே சமயத்தில் நீ வந்து தேவையில்லாத கற்பனையெல்லாம் நினச்சிக்கிட்டு வண்டியை ஓட்டக்கூடாது, ஒழுங்காக ரோட்டை பார்த்து ஓட்டணும் அப்படின்னோடனே சரி சரி வாங்குறாங்க. மறுபடியும் வந்து வீரா கிட்ட வந்து பேசிக்கிட்டு வரலான்ட்டு அந்த இது மாப்பிள்ளையை பற்றி பேசலான்னு ஆரம்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் நிப்பாட்டுறியா, உன் பேச்செல்லாம் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோடனே நிப்பாட்டிட்டு நடந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. போகிறப்ப வந்து வீரா நான் சொல்கிறத முதல்ல கேளு, பதட்டப்படாமல் ஒரு 5 நிமிஷம் உன் வாழ்க்கையை வந்து நல்லது தானே சொல்கிறேன் அப்படின்னோடனே, என் மேலே உள்ள கோவத்தில் உன் வாழ்க்கையை வந்து தொலைச்சிடாத அப்படின்னோடனே, இந்த மாதிரி மாப்பிள்ளை வீட்டில் இதெல்லாம் கேட்டாங்க, அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதனால் நீ நான் சொன்னால் நல்லா இருக்காது, நீயே வந்து இந்த கல்யாணம் வந்து உனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிடு அப்படின்னோடனே, நீ ஏன் இப்படி கேவலமான திட்டம்லாம் போட்டுக்கிட்டு இருக்க, நான் தான் சொல்லிட்டேன்ல உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு, இப்போ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி நான் உன்னை பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னா, இல்லை நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை, நடந்த விஷயத்தை கேட்டதை சொன்னேன் அப்படின்னோடனே, உன்னோட திட்டம்லாம் எனக்கு தெரியும்னு வீரா வந்து மாறனை கண்ணாப்பின்னான்னு திட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. என்ன இவ நம்ம சொல்கிறது எதையுமே வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, இவளாக பட்டாதான் தெரிந்துவாளோ அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் இங்கே வந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே வந்து வீரா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, எனக்கு வந்து உங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், கடைசியில் வந்து இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. நீ ஒன்றும் அழாதடி, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எப்படிம்மா அந்த கடையை விட்டுட்டு வேலை செய்யாமல் இருக்க முடியும், இந்த கடை வந்து எனக்கு வந்து ஒரு குடும்பம் மாதிரி ஆகிப்போச்சுமா, நான் அங்கே உள்ளவங்களெல்லாம் பார்க்காம என்னால் இருக்க முடியாதுல்ல, வாழ்க்கைன்னா அப்படி தான், அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே தான் இருக்கணும், இன்றைக்கி இவங்க இருப்பாங்க, நாளைக்கு இன்னொருத்தவங்க வருவாங்க, அது மாதிரி வந்து நம்ம பயணத்தை வந்து ஒரே இடத்துல நிப்பாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தைரியப்படுத்துகிறாங்க. வீரா வந்து அழுகுறாங்க. அதோட முடியுது.